Chennai metro rail திட்டத்தில் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் போரூர் உயர்மட்ட வழித்தடத்தில் தூண்கள் அமைக்கும் பணி நூறு சதவீதம் நிறைவு பெற்றிருப்பதாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அன்வரிடம் கேட்டு பெறலாம். அன்வர், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். Chennai metro rail திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் நான்கில் எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு அஸ்திவார தூண்கள் அமைக்கும் பணிகள் நூறு சதவீதம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன என chennai metro rail நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக chennai metro rail திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் நான்கில் கோடம்பாக்கம் பவர்ஹவுஸ் முதல் போரூர் சந்திப்பு நிலையத்திற்கிடையே உயர்மட்ட வழித்தடத்தில் தூண்கள் அமைக்கும் பணிகள் நூறு சதவீதம் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளது என chennai metro rail நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக chennai metro சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரையும் விம்கோ நகர் முதல் விமான நிலையம் வரையும் ஏற்கனவே மெட்ரோ ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இதைத் தொடர்ந்து chennai metro rail இரண்டாம் கட்ட திட்டப்பணிகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இதன்படி மாதவரம் முதல் சிப்காட், கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி, மாதவரம் முதல் மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரை ஆகிய மூன்று வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் நிலைய பாதைகள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் நான்கில் எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த அஸ்திவாரம் அமைக்கும் பணிகள் நூறு சதவீதம் நிறைவடைந்துள்ளது என மெட்ரோ ரயில் நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக இந்த உயர்மட்ட தடம் எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் நான்கு இரட்டை அடுக்கு நிலையங்கள் மற்றும் ஐந்து ஒற்றை அடுக்கு நிலையங்களை கொண்டது எனவும் இவற்றின் கட்டமைப்பு மற்றும் வழித்தட தூண்களை தாங்கும் வகையில் தரையின் கீழே இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து அஸ்திவார தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன எனவும் இதன் மூலம் இருபத்தி நான்கு புள்ளி நாலு ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு பொது பயன்பாட்டில் உள்ள உயர் மின் விநியோக கம்பிகள், குடிநீர் குழாய்கள், தொலைத்தொடர்பு கேபிள்கள், மழைநீர் வடிகால் போன்ற பயன்பாடுகளை மாற்று வழியில் செயல்படுத்துதல் மற்றும் ஆயிரத்தி இருநூற்று மில்லிமீட்டர் நீளத்திற்கு நீர்வழி பாதை போன்ற முக்கிய உள்கட்டமைப்பை பாதுகாக்க இந்த வழித்தட தூண்கள் அமையுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு நீர்வழி பாதையை நீர் விநியோகத்திற்கு இடையூறு இல்லாமல் வெற்றிகரமாக மாற்று வழியில் செயல்படுத்துதல் உள்ளிட்டவை இந்த வழித்தடத்தில் அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் நான்கில் எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு, அதாவது கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் முதல் போரூர் சந்திப்பு நிலையத்திற்கிடையே உயர்மட்ட வழித்தடத்தில் தூண்கள் அமைக்கும் பணி வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அன்வர்.